இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்விலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளுடைய சிந்தனைக்காக, தியானத்திற்காக திருப்பாடல் எண் எழுபத்தி ஒன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்னணியை நாம் சற்று அலசி பார்ப்போம், ஆராய்ந்து பார்ப்போம். இதனுடைய ஆசிரியர் துன்புறும் ஊழியராக கருதப்பட்ட எரேமியாவாக இருக்கலாம், அல்லது ஒரு முதியவருடைய மன்றாட்டாக இருக்கலாம், அல்லது இஸ்ரேலர்களை ஒரு முதியவர்களுடைய உருவகத்திலே வைத்து எழுதப்பட்ட ஒரு பாடலாக இருக்கலாம் என்பது விவிலிய அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஏறக்குறைய இதனுடைய காலம் எரேமியா தன்னுடைய பணிக்காலம் முப்பது ஆண்டுகளை கழித்த பிறகு இஸ்ரேல் அரசுக்கு எதிராக எழுதப்பட்ட ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அதே சமயத்தில் முதிர்ந்தவர்கள், தள்ளாத வயதிலே இருப்பவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் என்று சொல்லி யாரெல்லாம் உடல் வியாதியினாலும் உடல் உபாதைகளினாலும் வயது முதிர்வினாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய நிலையிலிருந்து கடவுளை நோக்கி எழுப்பப்பட்ட ஒரு பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால், கடவுள் தங்களுடைய இளமை காலத்திலே எவ்வாறெல்லாம் தங்களை பாதுகாத்திருக்கிறார், பராமரித்திருக்கிறார், எல்லா விதமான அருளினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிரப்பி இருக்கின்றார் என்பதையெல்லாம் சொல்லி காட்டி கடவுளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பாடலாகவும், அதே சமயத்திலே இதோ இத்தனை ஆண்டுகளாக என்னை பாதுகாத்து பராமரித்து வந்த கடவுள் என்னுடைய தள்ளாத வயதிலும் முதிர்ந்த வயதிலும் உடல் உபாதைகளினாலும் நோயினாலும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கடவுள் என்னை பாதுகாப்பார், என்னை அரவணைத்துக் கொள்வார், என்னுடைய நோய்களிலிருந்து என்னை விடுவித்து காப்பார் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடலுக்குள்ளே ஒவ்வொரு வரிகளாக நாம் வாசித்து பார்க்கும் பொழுது கடவுள் மீது எந்த அளவிற்கு பக்தியையும் அதே சமயத்தில் நம்பிக்கையையும் இறை பராமரிப்பிலே இருக்கக்கூடிய அந்த அனுபவத்தையும் இந்த திருப்பாடல் முழுமையாக வெளிப்படுத்துகின்றது. இதோ கடவுளுக்கு அவர்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புகழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவிக்கிறார்கள். இளமை காலத்திலே நீர் எங்களை கைவிடவில்லை, இதோ முதிர்ந்த வயது எங்களை நெருங்கிக் கொண்டிருக்கிறது, நீர் எங்களை கைவிட மாட்டீர், எங்களை தள்ளாட விட மாட்டீர் என்கிற விண்ணப்பத்தையும் இந்த திருப்பாடல் எடுத்து காட்டுகிறது. அடுத்ததாக ஊர் பேசினாலும் சரி, ஏசினாலும் சரி, தங்களை பற்றி குறைகள் கூறினாலும் சரி, இதோ கடந்த ஆண்டுகளிலே கடந்த நாட்களிலே எவ்வாறெல்லாம் கடவுள் எங்களை பேணி பாதுகாத்தார் என்பது எங்களுக்கு தெரியும். அதே போலத்தான் எங்களுடைய முதிர்ந்த வயதிலும் இயலாத காரியங்களிலும் கைவிடப்பட்ட சூழ்நிலைகளிலும் கடவுள் எங்களை பாதுகாத்துக் கொள்வார், தன்னுடைய இறக்கைகளின் கீழே வைத்து அரவணைத்துக் கொள்வார் என்கிற நம்பிக்கையை இந்த திருப்பாடல் கொடுக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே இந்த திருப்பாடலோடு நம்முடைய வாழ்க்கையையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கலாம். கடவுள் உங்களுக்கும் எனக்கும் ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார். நம்மை ஒரு பூச்செடிகளாகவோ நம்மை சாதாரணமான பறவைகளாகவோ விலங்குகளாகவோ படைக்கப்படவில்லை. மாறாக படைப்புகளின் சிகரமாக தன்னுடைய உருவிலும் சாயலிலும் ஆண்டவர் படைத்திருக்கின்றார். நமக்கென்று ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார். அற்புதமான குடும்பத்தை கொடுத்திருக்கின்றார். யாருக்கும் கிடைக்காத பிள்ளை பேற்றினை கொடுத்திருக்கின்றார். எவ்வளோ விதமான அருளையும் ஆசீர்வாதத்தையும் நமக்கு கொடுத்து திறமைகளையும் பண்புகளையும் நமக்கு அளித்து இந்த உலகிலே எல்லாரும் போற்றும் விதத்திலே நம்மை வைத்திருக்கின்றார். அந்த அளவிற்கு பாதுகாத்து பராமரித்து வரக்கூடிய கடவுள் இனிமேலும் இனி வருகின்ற காலங்களிலும் நம்மை பாதுகாப்பார், வழிநடத்துவார் என்பதுதான் இன்றைய நாளிலே நாம் இந்த திருப்பாடலின் வழியாக கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். எனவே இன்றைய நாளில் நாம் அனுபவிக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் துயரங்களையும் ஒரு ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு கடவுள் நமக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நினைத்து பார்ப்போம். நாம் வயது முதிர்ந்தவர்களாக இருக்கலாம், தள்ளாத வயதிலே இருக்கலாம், கைவிடப்பட்டவர்களாக இருக்கலாம், புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் கடந்த நாட்களிலே இருந்தது போல இப்போதும் இனிமேலும் நம்மோடு இருப்பார். நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவார். தன்னுடைய இறக்கைகளின் கீழே வைத்து அரவணைத்துக் கொள்வார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளிலே நாம் பயணிப்போம். ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். மன்றாடுவோமாக. எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வரும் எங்கள் நல்ல தகப்பனே, இதோ எங்களுடைய வாய் உமது மீட்பை எடுத்துரைக்கும் என்கிற வார்த்தைகளுக்கேற்ப இதோ எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் செய்த எல்லா விதமான நன்மையான காரியங்களையும் நாங்கள் நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். வயது அதிகமாகி கொண்டிருந்தாலும், உடல் உபாதைகளால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும், நோயினால் நாங்கள் கடுமையாக துன்புறுத்தப்பட்டிருந்தாலும், இதோ நீர் எங்களோடு இருக்கின்றீர், எங்களோடு வாசம் செய்கின்றீர். எங்களை படைத்து பாதுகாத்து பராமரித்து வரக்கூடிய நல்ல தகப்பன் நீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கின்றோம்.
இதோ நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்த எல்லா விதமான நன்மைத்தனங்களுக்கும் நன்றி கூறுகிறோம். இனிமேலும் இனி வருகின்ற காலங்களிலும் எங்களுடைய தந்தையாக, அரசராக, ஆண்டவராக இருந்து எங்களை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்துவீர் என்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து நடைபயில அருளையும் மனப்பக்குவத்தையும் மனதைரியத்தையும் எங்களுக்கு தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.